ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சண்டே. இன்றைக்கி ஆகஸ்ட் 18, 2024. இன்றைக்கி சண்டே ஃப்ரெண்ட்ஸ். சண்டே வந்து எல்லோரும் வந்து நான்வெஜ்ஜாக பொழந்து கட்டியிருப்பாங்க. ஆனால் நாங்கள் நான்வெஜ்ஜே இன்றைக்கி செய்யலை ஃப்ரெண்ட்ஸ். மதியம் வந்து நம்ம என்ன செஞ்சோம்னா, மதியம் சூப்பரான ரெசிபி தான் இது. ராஜ்மா தட்டைப்பயிறு, அதுக்கப்புறமா வந்து வேர்க்கடலை. இது வந்து தட்டைப்பயிறு, இது ராஜ்மா, இது அதுக்கப்புறம் வந்து வேர்க்கடலை. இது மூணுத்தையும் வந்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒன் பாட் ரைஸாக செஞ்சாச்சு. மீல் மேக்கர் வந்து சின்ன சின்னதாக போட்டு, இது எங்கள் பசங்களுக்கு ரொம்ப பிடிச்ச டிஷ்ஷு. வெறும் தட்டைப்பயிர் போட்டும் செய்யலாம். இதோடு வந்து நான் இந்த ராஜ்மா சேர்த்தும் போட்டாச்சு. வேர்க்கடலையும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். செம்ம ரெசிபி ஃப்ரெண்ட்ஸ். இது எடுத்துருக்கலாம் நான் கொஞ்சம். இன்றைக்கி மதியம் வந்து நம்ம வீட்டில் இதுதான் ஒன் பாட் ரைஸ் தான். ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான்வெஜ் வந்து வெளியே கௌசிப்பா கொஞ்சம் வெளியே போயிட்டாரு ஃப்ரெண்ட்ஸ். அதால் வந்து நான்வெஜ் எடுத்துகிட்டு வரல. சரி, அதுக்கப்புறம் நாளைக்கு நாளாண்டி செஞ்சுக்கலாம்னு விட்டாச்சு. டக்குன்னு யோசித்தேன் என்ன பண்ணலாம், சட்டுன்னு என்ன வேலை முடியும்னு பார்த்தேன். சரி, ஒரே ரைஸாக வச்சுட்டோம்னா ஈஸியாக முடிஞ்சிரும் அப்படின்ட்டு ஒரே ரைஸாக வச்சாச்சு. ரொம்ப பிடிச்ச டிஷ் எங்களுக்கு. மதியம் சாப்பாடு ஓவர். இப்போ வந்து டிஃபன் செய்யணும். டிஃபன் வந்து பொடி தோசையாக இல்லை பணியாரமான்னு ஓடிட்டுருக்குது. அதுக்குள்ளே வந்து நம்ம ஒரு ஸ்வீட் செஞ்சிடலாம் அப்படின்ட்டு இந்த பூசணிக்காய் வாங்கி 4 நாள் ஆயிடுச்சு. அல்வா செய்யலான்னு வாங்கிட்டு வர சொன்னேன், அது அப்படியே இருக்குது. இன்னமும் இருந்துச்சுன்னா கெட்டு போயிடும், சீக்கிரம் கெட்டு போயிடும் வெள்ளை பூசணிலாம். சரி, அதால் இன்றைக்கி நம்ம செஞ்சிடலான்னு வெள்ளை பூசணி வச்சு அல்வா. இது காசி அல்வான்னு சொல்லுவாங்க. எப்படி பண்ணுறோம், ரொம்ப சீக்கிரம் முடிஞ்சிடும், ரொம்ப மெனக்கடை வேணாம், ஈஸியான ஒரு டிஷ்ஷு தான். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். என்னெல்லாம் பண்ணுறோன்றதை பார்க்கலாம், எப்படி பண்ணுறோன்றதை பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிவிட்டு தேங்காய் துருவுறோம் பாருங்கள், அந்த மாதிரி சீவல் போட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம் இதை. இதில் வந்து இந்த கொட்டை இந்த பகுதியில் நம்ம எடுத்துடலாம். கொட்டெல்லாம் எடுத்துட்டு அப்படியே சீவல் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வந்து அந்த கொட்டையெல்லாம் எடுத்துட்டு சூப்பராக வந்து துருவியாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
இதை இப்போ இந்த வாணலியில் போட்டு வதக்கிடலாம். இது வந்து கொஞ்சம் தண்ணிலாம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எதுவுமே நம்ம எடுக்க வேணாம். இந்த தண்ணியிலே தான் வந்து வேகணும். அதால் வந்து வடிச்சுக்க வேணாம், அப்படியே போட்டுடலாம் நம்ம. பாருங்கள், தண்ணி இருக்கும், அதை அப்படியே கொட்டிட்டோம்னா அந்த தண்ணி அந்த காய் வேகிறதுக்கு அந்த தண்ணி கரெக்டாக இருக்கும். நம்ம இல்லை புழிஞ்சோன்னு வச்சுக்கங்களேன், எக்ஸ்ட்ரா பாலோ இல்லை தண்ணியோ ஆட் பண்ண வேண்டியது இருக்கும். அதெல்லாம் தேவையில்லை, நம்ம அப்படியே சேர்த்துட்டோம்னா அந்த தண்ணியிலே வெந்துடும். எல்லாத்தையும் போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது இந்த தண்ணி இருக்குது பாருங்கள், இதிலே நல்லா வெந்துடும். இதை அப்படியே மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வைக்கலாம். பூசணிக்காய் வந்து வேகணும். இப்போ வந்து பூசணிக்காய் பாதி வெந்துருச்சு, இன்னும் தண்ணி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் தண்ணி குறைஞ்சதுன்னா அப்புறம் வந்து சுகர் சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், முந்திரி இருக்குது, இதை வந்து இப்படி ரெண்டாக பிரிச்சுக்கலாம், அப்போ தான் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. தண்ணிலாம் வத்திருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஃபுட் கலர் நான் எல்லோ கலர் சேர்க்குறேன். குங்குமப்பூ இருந்துச்சுன்னா நீங்கள் அதையும் போட்டுக்கலாம். சும்மா லைட்டாக கலராக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். இல்லை அப்படியே செய்கிறது இருந்தாலும் செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஆப்ஷனல் தான். நான் வந்து கொஞ்சம் கலர் இருந்தால் நல்லாயிருக்கும்னு ஃபீல் பண்ணேன், அதால் கலர் சேர்த்துக்கிட்டேன். குங்குமப்பூ இருந்துச்சுன்னா சேர்த்திங்கனாலே சூப்பராக வந்துடும், கலர் வந்துடும் லைட் கலராக. கலர் சேர்த்தாச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தண்ணிலாம் வத்திருச்சு ஃப்ரெண்ட்ஸ். சுகர் சேர்த்துக்கலாம். சுகர் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். பூசணிக்கான்றதுனால நம்ம கரெக்டாக கிலோ கணக்கு நமக்கு தெரியாது, அப்படியே பீஸ் தான். நம்ம செய்கிற அளவுக்கு வந்து நான் 1.5 கப்பு சுகர் சேர்த்துக்கிறேன். இது சீவன புறக்கம் பார்த்தீங்கன்னா எப்படியும் 1 கிலோ அளவுக்கு வெயிட்டுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் தண்ணிலாம் சுண்டிருச்சு. தண்ணியோடு சொல்கிறேன் நான், 1 கிலோ அளவுக்கு இருந்திருக்கும். ஒரு 300 கிராம் அளவுக்கு நான் சுகர் போட்டிருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு இவ்வளோ போட்டால் கரெக்டாக இருக்குன்ற மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கேசரிலாம் செய்கிற மாதிரி தான். சுகர் போட்டாச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஒரு 2 ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துருக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வந்து திரண்டு வருது பாருங்கள். ஈரப்பதம் ஃபுல்லாக போயிருச்சு. இப்போ முந்திரி வறுத்துக்கலாம். இதில் லைட்டாக வந்து ரோஸ் எசன்ஸ் இருந்ததுன்னா ஆட் பண்ணிக்கங்க. நம்மக்கிட்ட காலி ஆகிட்டுக்குது, பைனாப்பிள் தான் இருக்குது. அது டேஸ்ட்டு கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். ஸ்வீட்டுக்கெலாம் பார்த்திங்கன்னா ரோஸ் எசன்ஸ் நல்லாயிருக்கும். கொஞ்சம் இருந்துச்சுன்னா ஊற்றிங்கன்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர் கண்டிப்பாக கிடைக்கும் உங்களுக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து வறுபட்டுருச்சு முந்திரி. அழகாக அப்படியே சேர்த்துக்கலாம். அப்படியே கீழே ஒட்டாமல் உங்களுக்கு அப்படியே கலந்து வருது பாருங்கள், திரண்டு வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம நிறுத்திடலாம் ஃப்ரெண்ட்ஸ். போட்ட நெய் வந்து நல்லா வந்து கூட சேரட்டும். செம்ம யம்மியான ஒரு டிஷ்ஷு தான். அவ்வளோவா வந்து பூசணிக்காய் வந்து கூட்டு இந்த மாதிரி இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம். அல்வான்றது வந்து சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே அழகாக அப்படியே திரண்டு வந்தாச்சு. நம்மளோட வெண்பூசணி அல்வா ரெடி ஆயிடுச்சு. காசி அல்வான்னு சொல்லுவாங்க. அவ்வளோதான், அடுப்பு நிறுத்திடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அல்வா வந்து நம்ம சேலத்தில் இருக்கும்போதே வந்து எனக்கு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், அங்கேயே நான் செய்வேன். மனோமா என்னோடய ஃப்ரெண்டு, அவங்க சேலத்தில் நிறைய முறை அவங்க வீட்டில் செய்வாங்க. இப்போ பூசணிக்காய் வாங்கிட்டு வருவாங்க, இந்த மாதிரி அல்வா செய்வாங்க சூப்பராக. அதுக்கப்புறம் சரி நம்மளும் செஞ்சு பார்க்கலாமேன்னு நான் அங்கேயே செஞ்சு பழக்கம் தான், இப்போ தான் நம்ம செய்கிறோன்னு இல்லை. பூசணிக்காவில் வந்து அல்வா அதால் வந்து எத்தனை வருஷத்துக்கு முன்னாடியோ செஞ்ச டிஷ்ஷு தான் ஃப்ரெண்ட்ஸ். சரி, இப்போ ரீசெண்டாக செய்யலை நான். அதுக்காகவே வந்து வாங்கிட்டு வர சொன்னேன். ரொம்ப நாள் ஆயிடுச்சு செஞ்சு, நீங்கள் பூசணிக்காய் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு. இந்த அமாவாசை டைமில் அதெல்லாம் வந்து நிறைய விற்பாங்க, மற்ற நாள்லெல்லாம் கிடைக்கிறது கஷ்டமாக இருக்குது. அதால் இப்போ அமாவாசை போச்சு பாருங்கள். அதுக்கடுத்து வந்து ஒரு வாரம் அப்படியே காய் வச்சுருக்குறாங்க. கிடைச்சது ஏதாச்சுமா ஒரு 4 நாள் ஆயிடுச்சு வாங்கியேனா வாங்கிட்டு வந்தார். அதை அப்படியே போட்டு வச்சேன், என்னடா இது வீணாக போயிடும் போலக்குதே அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். செய்யவே முடியல. இன்றைக்கி டைம் ஆனாலும் பரவாயில்ல, இது வந்து நைட்டில் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துகிட்ருக்கிறேன். நைட் ஆனாலும் இன்றைக்கி இதை முடிச்சிடணும், இல்லைன்னா வந்து வீணாக போயிடும் அப்படின்றதுனால நைட்டாக இருந்தாலும் செஞ்சிருவோம்ல அப்படின்னு செஞ்சாச்சு. செம்ம யம்மியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், உண்மையாகவே செம்மையாக இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்களேன், சூப்பராக இருக்கும். இது வந்து சின்ன சீவலில் நான் போடல, கொஞ்சம் தேங்காயெல்லாம் துருவோம் பாருங்கள், பெரிய சீவல் இருக்குதுல்ல அதில் போட்டேன் நான். நல்லா வந்து சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கௌசியப்பா வச்சு மட்டும் என்னால் வீடியோ எடுக்கவே முடியல ஃப்ரெண்ட்ஸ். என்ன தான் அதுவோ வருவார், அதுக்கப்புறம் காணாமல் போயிடுவார், அதுக்கப்புறம் கடைசியாக வருவார்.
ரெடி ஆயிடுச்சு நினைக்கிறேன்.
கடைசியாக கூட வரமாட்டாங்கன்னு நினச்சி நான் பாட்டுக்கு அவுட்ரோ கொடுத்துட்ருக்குறேன்.
சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது பார்க்கும்போது.
என்னைக்கா ஒரே ஒரு வீடியோவிலையாவது ஃபுல்லாக இருக்கிறாங்களா? நீங்களே வந்து முன்னாடி வீடியோலாம் சர்ச் பண்ணி பாருங்களேன், இருக்கவே மாட்டார். கொஞ்ச நேரம் நம்ம கூப்பிட்றமேனு வந்து நிற்பார், அதுக்குள்ளே ஓடி போயிடுவார். அந்த மாதிரி
கேசரி மாதிரியே இருக்குல்ல பார்க்குறதுக்கு.
இந்த ஸ்ட்ரக்சர்
கேசரி. ஆமாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி இருக்குதுன்னு ரொம்ப ரொம்ப சூடாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வச்சோம்னா வாய் வெந்துடும். அதில் கொஞ்சம் ஆறட்டும், அதுக்கப்புறம் வந்து டேஸ்ட் பண்ணலாம்.
பார்க்கும்போதே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக, அதாவது சாப்பிட்றதுக்கு தூண்டுது, சாப்பிட்ணும் அப்படின்னு தூண்டுது.
தோணுது. ஆமாம்,
ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் சாப்பிட்டோம்னா அதோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
ஆறணும். ஆமாம் ஆமாம், ரொம்ப சூடாக அந்த சுகர்ன்றதுனால டக்குன்னு வாய் வந்துடும். நிறைய முந்திரியெல்லாம் போட்டு செம்ம கலர்ஃபுல்லாக அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
ரொம்ப சூடாக இருக்குது, பயங்கரமாக இருக்குது.
உண்மையாகவே ரொம்ப நாள் கழிச்சு வந்து நம்ம பூசணிக்காய் அல்வா சாப்பிட போகிறோம். சரி, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ரொம்ப நாளாக இவங்க வந்து ஆசைப்பட்ட ஒரு புது வரவு ஒன்று நம்ம வீட்டுக்கு வந்திருக்கு. ஸோ என்னன்றதை அடுத்த வீடியோவில் பாருங்கள்.
அடுத்த வீடியோவில் பாருங்கள். சஸ்பென்ஸாகவே இருக்கட்டும், அடுத்த வீடியோவில் பாருங்கள்.
சஸ்பென்ஸாகவே இருக்கட்டும், அடுத்த வீடியோவில் இது என்னன்றதை நம்ம உங்களுக்கு காட்டுறோம்.
செம்ம டேஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ் நிஜமாவே. அதுவும் அந்த முந்திரியோடு வச்சு சாப்பிட்டா அப்பா அப்படின்ற மாதிரி இருக்குது. கரெக்டாக வந்து நம்ம சீவல் போட்டுட்டு 1 கிலோ அளவு இருந்திருக்கும். நம்ம அளவு சொல்கிறதுக்காகவே திரும்ப வந்து நான் டேஸ்ட் பார்த்துட்டு அவுட்ரோலாம் கொடுத்துட்டேன். ஆனாலும் உங்களுக்கு சொல்லணுன்றதுக்காக சொல்லிகிட்டு இருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக வந்து நம்ம சீவிட்டு அந்த தண்ணியோட வெயிட் பார்த்தோம்னா 1 kg இருந்திருக்கும். நம்ம வந்து கரெக்டாக 250 கிராம் சுகர் சேர்த்தோம் ஃப்ரெண்ட்ஸ். 4ல் ஒரு பங்கு அளவுக்கு. பூசணிக்காய் 4 கப்பு இருந்ததுன்னு வச்சுங்களேன், 1 கப் அளவுக்கு சுகர் போட்டால் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். நல்ல ஸ்வீட்டாகவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் இன்னும் கொஞ்சம் சக்கரை போட்டிருக்கலாமோன்னு நினச்சேன். இன்னும் கொஞ்சம் போடுறேன் அப்படின்னா கௌசியப்பா வேணாம், கண்டிப்பாக ஸ்வீட் சரியாக போயிடும் அப்படின்னாரு. சரி, அப்புறம் விட்டாச்சு. ஏன்னா வந்து நீங்கள் அளவு தெரியலன்னு நினச்சிக்க போகிறீங்க. 1 கிலோ அளவுக்கு நம்ம சீவல் இருந்துச்சுன்னா அதுக்கு இதை 4 கப்புக்கு 1 கப்பு போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். 250 கிராம் வந்து நான் சர்க்கரை சேர்த்தேன். செம்ம அட்டகாசமாக இருக்குது. ஸ்வீட்டு நல்லா தூக்கலாகவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருக்குது. அதே மாதிரி நெய் வாசமும் நல்ல ஃப்ளேவர் இருக்குது இல்லைங்க. முதல்ல வந்து நம்ம ரெண்டு ஸ்பூன் சேர்த்தோம், அதுக்கப்புறம் 1 ஸ்பூன், அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக முந்திரி வறுக்கிறதுக்கு 1 ஸ்பூன், 4 ஸ்பூன் நெய் தான் ஃப்ரெண்ட்ஸ். 250 கிராம் சுகர், பூசணிக்காய் அமிர்தமாக இருக்குது.
செம்மையாக இருக்கு,
கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நாள் ஆயிடுச்சு நாங்கள் சாப்பிட்டே வந்து. ரொம்ப ரொம்ப பசங்களுக்கும் பிடிச்சிது ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருக்குது. சரி, சுகர் சொல்லிடலாம் உங்களுக்கு அப்படின்னு. ஏன்னா வந்து கரெக்டான மெஷர்மெண்ட்டு எனக்கே அப்போது எவ்வளோ போடலான்னு ஒரு இதாக இருந்துச்சு. அதில் தான் நான் உங்களுக்கு சொல்லணுன்றதுக்காக தான் இந்த பிட்டு வந்து கூட முன்னாடி அவுட்ரோக்கு முன்னாடி நான் சேர்த்துட்றேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறோம். செம்மையாக இருந்தது அல்வா, சூப்பராக இருந்தது. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
சூப்பராக இருந்தது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சண்டே ஸ்பெஷலாக வந்து நான்வெஜ்லாம் இருக்கும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் வந்து நான்வெஜ் இன்றைக்கி எதுவுமே செய்யாதனால அல்வா ஸ்வீட் எடு கொண்டாடு மாதிரி அல்வா எடு கொண்டாடு, அவ்வளோதான்.
இல்லை,
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள்.
பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
வாங்க, பாய்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.